தமிழர் திருநாளாம் தைத்திருநாள். என் அன்பான நேயர்கள் யாவருக்கும் இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். தைப்பொங்கல் தினத்தில் மழையுடனான வானிலை. ஹெலியோயாவில் கடத்தப்பட்ட மாணவி அம்பாறையில் கண்டுபிடிப்பு. வர்த்தகரை இலக்கு வைத்து அடையாளம் தெரியாதவர்களால் துப்பாக்கிச்சூடு. முச்சக்கர வண்டியும் உந்துருளியும் மோதி விபத்து, இருவர் காயம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது வானம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து 1.5 வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாகவே உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே 98 வீதமானோர் பார்வையிட்டு வருகிறீர்கள். உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்கள். மருந்து துறையில் நிலவும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படும் அனைத்து ஊழியர்களையும் ஊக்குவித்து பாதுகாப்பதற்காக முன்னிப்பதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். நரகேன்பிட்டியில் அமைந்துள்ள அரச மருத்துவ கூட்டுத்தாபன அலுவலகத்துக்கு அவசர ஆய்வு விஜயம் மேற்கொண்ட அவர் ஊடகங்கள் மத்தியில் உரையாற்றிய போது இதனை தெரிவித்துள்ளார். இதனிடையே நிறுவனத்தின் செயற்பாடுகளை உரிய முறையிலும் வெளிப்படைத்தன்மையுடனும் முன்னெடுப்பதற்கான கலந்துரையாடல் ஒன்று அரசு மருந்தவ கூட்டுத்தாபன அலுவலகத்தின் நிர்வாக அதிகாரிகளுடன் நடத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ள தமிழக மீனவர்களையும் மீன்பிடி படகுகளையும் உடனடியாக மீட்க வேண்டும் என வலியுறுத்தி இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கருக்கு ராமநாதபுர எம்பி நவாஸ்கனி கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்தும் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுக் கொண்டே இருக்கின்றனர். இதற்கான நிரந்தர தீர்வை காண வேண்டும் என்பதுடன் மீனவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாகவும் உள்ளது. ஆனால் நிரந்தர தீர்வு காணப்படாமல் மீனவர்களை கைது செய்வதும் அவர்களின் படகுகள் சிறைப்பிடிக்கப்படுவதால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் நேற்றைய தினம் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 2 படகுகளையும் 6 மீனவர்களையும் இலங்கை கடற்படையினரும் சிறை பிடித்துள்ளமை கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் அவரது படகுகளையும் உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தமிழக மீனவர்கள் விடயத்தில் நிரந்தர தீர்வு காண உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக்கொள்வதாக நவாஸ்கனி கடிதம் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நாளைய தினம் மழையுடனான வானிலை நிலவும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி கிழக்கு, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் நாளையும் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணத்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பிலிருந்து புத்தளம் மற்றும் மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையிலான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது மணத்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். இதனிடையே மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களின் காலி, மாத்தறை மற்றும் பதுளை மாவட்டங்களிலும் நாளை காலை பனியுடனான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மாத்தறை தெவினுவர தன்பாவில பகுதியில் நேற்று பிற்பகல் அடையாளம் தெரியாத நபர்களினால் வர்த்தகர் ஒருவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டால் யாருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. உலர் மீன் வர்த்தகருடைய வீட்டில் முன் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று பிற்பகல் குறித்த வர்த்தகரின் வீட்டுக்கு முன்னால் உந்துருளியில் வந்த இருவர் உலர் மீன் வாங்குவதாக கூறிய நிலையில் அவர் வாயில் கதவை திறந்த போது இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் துப்பாக்கிச் சூடுகள் வீட்டின் சுவரை தாக்கியதாகவும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் வந்த உந்துருளி சிசிடிவி காட்சிகள் மூலம் அடையாளம் காணப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களின் அடையாளம் மற்றும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை என்றும் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். 1,07,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் 15ஆம் தேதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. அதன்படி 91 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு 32,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 182 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு 35,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 364 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு 40,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. கம்பளை கெலியோயா பகுதியில் வேனில் கடத்திச் செல்லப்பட்ட மாணவியை காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். கடத்திச் செல்லப்பட்ட இந்த மாணவி அம்பாறை பேருந்து நிலையத்தில் இருந்தபோது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். நேற்று காலை கண்டிக்கு புறப்பட இந்த சொகுசு பேருந்தில் இருந்தபோது கடத்திச் சென்ற நபரையும் குறித்த மாணவியையும் காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளார்கள். நேற்றிரவு அம்பாறை பகுதியிலுள்ள விடுதி ஒன்றில் இருவரும் தங்கியிருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். இந்நிலையில் இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மாணவியுடன் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இதேவேளை மாணவி வைத்திய பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளார். வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, நெப்டியூன் மற்றும் யுரேனஸ் ஆகிய 6 கோள்களும் ஒரே நேர்கோட்டில் தென்படும் அரிய வானிலை நிகழ்வை எதிர்வரும் 21ஆம் தேதி அவதானிக்க முடியும் என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த அரிய வானிலை நிகழ்வை தொடர்ந்து 4 வாரங்களுக்கு சூரியன் அஸ்தமனத்தின் பின்னர் அவதானிக்க முடியும். அத்துடன் யுரேனஸ், நெப்டியூன் தவிர்த்து ஏனைய கோள்களை தொலைநோக்கியின்றி வெறும் கண்களால் பார்வையிட முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடளாவிய ரீதியில் கடந்த ஆண்டில் மாத்திரம் 7144 பேர் கண் தானம் செய்துள்ளதாக இலங்கை கண்தான சங்கம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் கடந்த ஆண்டில் பார்வை குறைபாடுகள் 3163 வெளிநாட்டவர்களுக்கும் 1475 உள்நாட்டவர்களும் தங்களால் கண் தானம் செய்ய முடிந்ததாக அந்த சங்கத்தின் தலைவர் சம்பத் டி சில்வா தெரிவித்துள்ளார். அத்துடன் நாடளாவிய ரீதியில் இதுவரையான காலப்பகுதியில் 22 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் தமது இறப்புக்கு பின்னர் கண்களை தானம் செய்வதற்கு பதிவு செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பலத்த காற்று, காட்டுத்தீ பரவல் மேலும் மோசமடையும் அபாயம். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல் நகரில் பலத்த காற்று வீசுவதனால் காட்டுத்தீ பரவல் மேலும் மோசமடையும் என்று அபாயம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல் நகரில் பலத்த காற்று வீசுவதனால் காட்டுத்தீ பரவல் மேலும் மோசமடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. காட்டுத்தீ பரவல் காரணமாக அமெரிக்காவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 24ஆக உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது காட்டுத்தீயை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகளை தீயணைப்பு படையினர் முன்னெடுத்து வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பரந்தன் பகுதியிலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த சாரதி பயிற்சி பாடசாலை முச்சக்கர வண்டியுடன் அதே திசையில் பயணித்த உந்துருளி ஒன்று மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இந்த விபத்தில் உந்துருளியில் பயணித்த இருவரே காயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் இன்றைய நாள் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது வானம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து 1.5 வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாகவே உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே 98 வீதமானோர் பார்வையிட்டு வருகிறீர்கள். உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்கள்.